Hello friends, welcome back to All in All Nimmi. நம்முடைய சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தந்துட்டுருக்க நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் புதிதாக சப்ஸ்கிரைப் பண்ண தோழிகள் நண்பர்களுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைய படித்ததில் பிடித்த புத்தா கோட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாற்றத்திற்கும் ஒரு காரணம் உண்டு, காரணமின்றி விளைவில்லை. இவை இரண்டும் இணைந்து செல்கின்றன. நிரந்தரமானது என்று எதையும் ஏற்க முடியாது. Have a nice day. Hi friends, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு கிரகப்பிரவேசம் ஃபங்க்ஷனுக்காக திருவையாறு வரைக்கும் போயிருந்தோம். அந்த திருவையாறு போனப்போ எடுத்த சில வீடியோஸ்லாம் தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். திருவையாறு பற்றியும் ஒரு சின்ன சில விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். திருவையாறு ஏன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ஒரு நிறைய சின்ன சின்ன ஆறுகள் அந்த அதை சுற்றி நிறைய ஓடுது. வெண்ணாறு, வெட்டாறு, கொள்ளிடம், அந்த மாதிரி வந்து நிறைய சின்ன சின்ன ஆறுகள்லாம் அந்த சைடு ஓடிட்டு இருக்கிறதுனால தான் அந்த ஆறுக்கு பேர் திருவையாறுன்னு பேர் சொல்கிறாங்க. பல ஒரு சின்ன பேச்சு வழக்கு கூட சொல்லுவாங்க, திருவண்ணாமலையை வந்து நினைத்தால் முக்தி கிடைக்கும், அதே மாதிரி திருவையாறை மிதித்தால் முக்தி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த மண்ணை மிதிச்சாவே நமக்கு வந்து முக்தி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ரொம்ப ஃபேமஸான ஒரு பழமையான ஊருன்னு கூட சொல்லலாம். இதில் வந்து இந்த ஆன் the வேலையே பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன ஆறுகள் ஓடும். அங்கங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கோயில்கள் கட்டியிருப்பாங்க. சின்ன சின்ன அந்த அப்போல்லாம் வந்து மக்கள் வந்து அங்கங்கே போகிறதுக்கு, இது பண்ணுறதுக்கு, தங்குறதுக்குன்னு பார்த்தா நிறைய வந்து சத்திரம்லாம் கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி பிளேசஸ்லாம் பார்த்தீங்கன்னா நடுவுலேயே நிறைய இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருவையாறில் வந்து வேறு என்ன ஃபேமஸ்னால், இந்த கர்நாடக சங்கீதம் வந்து அதுக்கு புகழ் பெற்ற தியாகராஜர் வந்து இங்கே தான் இது பண்ணதுனால இங்கே தியாகராஜர் ஆராதனைன்னு சொல்லிட்டு வருஷம் வருஷம் நடக்கும். அது வந்து ரொம்ப ஃபேமஸான இது. உலகத்தில் எங்கே இருந்தாலுமே வந்து இந்த இதில் கலந்துக்கிறது வந்து ரொம்ப பெருமையாக நினைப்பாங்க கர்நாடக சங்கீதக்காரங்க வந்து. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்க்ஷன் நடக்கிறப்ப இந்த ஊரில் ரொம்ப ஜெய் ஜெயின்னு இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வேறு என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, வேறு என்ன தஞ்சாவூருக்கு பக்கத்தில், தஞ்சாவூர் பக்கத்தில் அப்படின்றதுனால அந்த தஞ்சாவூரை சுற்றி தான் இதில் இந்த ஊர்லாம் இருக்குது அப்படின்றதுனால இங்கே வந்து ஒரு பிரதான இதே வந்து விவசாயம்தான். இது பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அல்வா கடைன்னு. இது வந்து வேறு எங்கேயுமே இதுக்கு பிரான்ச்சஸ் கிடையாது. இந்த ஊரில் மட்டும்தான் இந்த கடை உண்டு. இந்த ஊரில் இவங்க கடையில் பண்ணுற இந்த அல்வாவுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், நம்ம ஊரில் இங்கே உள்ள ஸ்வீட்ஸ் கடையில் கூட எங்கே வேணாலும் அசோகா அல்வான்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், வாங்கி சாப்பிட்ருப்போம். நீங்கள் வந்து அங்கே சாப்பிட்டுட்டு இங்கே வந்து கண்டிப்பாக ஒரே ஒரு டைம் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். வேறு எங்கேயுமே அந்த டேஸ்ட் வந்து இங்கே கிடைக்கிற அந்த டேஸ்ட் வந்து வேறு எங்கேயுமே இருக்காது.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய சின்ன வயசுலேருந்தே நான் சாப்பிட்டுட்ருக்கேன். எப்போல்லாம் ஊருக்கு போகிறோமோ எங்களுக்கு வந்து இந்த ஊர் பக்கத்து தான், இதை தாண்டி தான் ஊருக்கு போக வரோம் அப்படின்றதுனால எப்போ ஊருக்கு போனாலுமே வந்தாலுமே கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம். நானும் என்னோடய சின்ன வயசுலேருந்தே சாப்பிட்டுட்ருக்கேன். சின்ன வயசுலேருந்தே அம்மா அப்பாவுக்கு எங்கள் ஹஸ்பண்டுக்கு எல்லாருக்கும் ஒரே ஊர் தான் அப்படின்றதுனால நானும் சின்ன வயசில் போகும்போது வரும்போதெல்லாம் எப்பயுமே ஊருக்கு போனால் இதை மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிட்டுட்டு தான் வருவோம். அதே மாதிரி ஊர்லேருந்து யாரும் வராங்க போகிறாங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக இது வந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. இது பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் அந்த கடையிலேயே நம்ம போய் உட்காந்து சாப்பிடுவோம், அங்கேயே தருவாங்க. ஈவினிங் டைமில் டீ ஸ்நாக்ஸு இந்த இதெல்லாம் உண்டு. வேறு எந்த ஸ்நாக்ஸும் யாரும் வாங்கி சாப்பிட மாட்டாங்க, இதுதான் வாங்கி சாப்பிடுவாங்க. அதுவும் சுட சுட அது அந்த வாழை இலையில தான் வச்சு தருவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அப்படியே நெய் மிதக்க மிதக்க அந்த ஸ்வீட்டை எடுத்து நீங்கள் வாயில் வச்சிங்கன்னா வாயில் வலிக்கிட்டு போகும்னு சொல்லுவாங்க பாருங்கள். உண்மையாலுமே அந்த பேருக்கு மேட்ச் அந்த அந்த இதுக்கு அவ்வளோ இது மேட்ச் ஆகும். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். உண்மையாலுமே அந்த ஊர் தண்ணியோட டேஸ்ட்னால தான் இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கா அப்படின்றது கூட தெரியாது, அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இது வந்து அந்த ஆன் the வேல பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் பொங்கல் அறுவடைக்காக பார்த்தீங்கன்னா எல்லா வயல்லையும் நாற்றெல்லாம் நட்டு எல்லாம் பயிரெலாம் ஓரளவுக்கு எல்லாம் வளர்ந்து அந்த ஸ்டேஜில் நிற்கிது. பார்க்கவே கண்ணுக்கு அவ்வளோ ரம்மியமாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சு. பார்த்துக்கிட்டே இருக்கலாம், இறங்கி நின்று போய் கூட இறங்கி நின்று பார்க்கணுன்னு கூட அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு, அந்த மாதிரி இருந்துச்சு. அங்கங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து எல்லாம் ஓரளவுக்கு இது பண்ணவும் எல்லாம் களை பறிச்சுட்டு வயலில் நிறைய வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. பாருங்களேன், நம்ம தமிழ்நா தமிழ்நாட்டோட நெற்களஞ்சியம்னு சொல்கிறது ஏன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த தஞ்சாவூர் சைடில் எங்கிட்டு சுற்றி பார்த்தாலுமே பார்த்தீங்கன்னா நெல் நெல் தென்னை, வாழை, அப்புறம் பார்த்தீங்கன்னா கரும்பு, இந்த மாதிரி முக்கியமான விஷயம்லாம் இங்கே அதிகமாக இருக்கும். அதுவும் இந்த திருவையாறு, இதுக்கு பக்கத்தில் இருக்க இந்த திருக்காட்டுப்பள்ளி, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செங்கரும்பு தான் ரொம்ப முக்கியமான இது. பாருங்கள், இங்கே ஃபுல்லாக நிறைய தென்னை மரங்கள், நிறைய தென்னை மரம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வழியில் ஆன் the வேல அதான் சொன்னேன் இல்லைங்க, கோயில். இது வந்து கோயில் நகரம் அப்படின்றது மாதிரி கூட சொல்லுவாங்க தஞ்சையை வந்து. தஞ்சைக்கு பக்கத்தில் அப்படின்றதுனால எங்கேயும் அது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வழியில் எங்கேயுமே அந்த மாதிரி கோயில் நிறைய இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாழைத்தோப்பு, வாழைத்தோப்பு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நாங்கள் போகிற வழியிலலாம் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா வாழைத்தாறு கட் எல்லாம் அறுவடை பண்ணி அதை எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. வாழை இலைங்கெல்லாம் கட்டுக்கட்டாக கட்டி கட்டி அதை லோடு பண்ணிகிட்டு இருந்தாங்க. உண்மையாலுமே இந்த மாதிரி நம்ம ட சிட்டியில் வந்து இந்த வெறும் காரு, பஸ்ஸு, பில்டிங்ஸுன்னு பார்த்துட்டு இந்த மாதிரி பார்க்குறப்போ நமக்கு உண்மையாலுமே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குன்னு சொல்லுவாங்களே, அது உண்மைதாங்க. கண்ணு உண்மையாலுமே கண்ணுக்கு குளிர்ச்சியாக தான் இருக்கும். நீங்களே பாருங்கள், இந்த வீடியோ ஓப்பன் பண்ணி அது வர்ற வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங் எல்லா இடமும் ஒரே பச்சை பசேல்னு தான் உங்கள் கண்ணுக்கு பட்டிருக்கும். அவ்வளோ நல்லாயிருக்கும்.
போகிற வழியெல்லாம் இறங்கி இறங்கி நின்று நின்று அதெல்லாம் பார்த்து இங்கே பாருங்கள், எவ்வளோ கண்ணு கெட்டின வரைக்கும் அதோ கண்ணுக்கு தூரமாக தெரியுது, அது வரைக்கும் எங்கள் வயல் தாங்க அப்படின்வாங்களே, அந்த மாதிரி கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வாழைத்தோப்பு தாங்க. அதை நின்று ஆச்சரியமாக, உண்மையிலுமே கொஞ்சம் நின்று ஆச்சரியமாக தான் பார்த்தோங்க. அவ்வளோ தூரம் அவ்வளோ இடம் பார்த்தீங்கன்னா வரைக்கும் வாழைத்தோப்பு தான் ஃபுல்லாக. நல்லா இருந்துச்சு பார்க்கவே, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இந்த விவசாயம்லாம் நம்ம எவ்வளோ பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்றது நாம் கற்றுக்கணுங்க. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கும் இதோட முக்கியத்துவத்தெல்லாம் அப்பப்போ முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் சொல்லிக்கிட்டே இருக்கணும். நாங்கள் போன அந்த கிரகப்பிரவேசம் வீட்டுக்கு பின்னாடி பேக் சைடு அங்கேயும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வயல், அவ்வளோ அந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் இப்போ தான் நாற்று நட்டு பார்க்கவே அவ்வளோ கண்ணுக்கு சூப்பராக இருந்துச்சு. உண்மையாலுமே அவங்கெல்லாம் எவ்வளோ கொடுத்து வச்சவங்க பாருங்கள். வீ வயல் வயலுக்கு பக்கத்துலேயே அங்கே பக்கத்துலேயே ஒரு குளம் கூட இருந்துச்சு அந்த வீடு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆறோட பகுதி. ஒரு பாம்பு குட்டி போணுச்சு, அதை தான் நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அங்கே பாருங்கள் அந்த ஓரமாக போயிட்டுருக்கு பாம்பு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மறுபடியும் ரிட்டன் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். நான் கொஞ்ச நேரம், ஹஸ்பண்ட் கொஞ்ச நேரம் மாற்றி மாற்றி வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டுருந்தோம். ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கூட்டின்றதுனால நான் கொஞ்ச நேரம் அவர் கொஞ்ச நேரம் மாற்றி மாற்றி வண்டி ஓட்டிகிட்டு இருந்தோம். டயர்டாகாமல் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஓட்டிகிட்டு இருந்ததுனால டயர்டாகாமல் போயிட்டு வந்துட்டோம். உண்மையாலுமே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா கல்லணை. கல்லணையில் பார்த்தீங்கன்னா அந்த அங்கேயும் தண்ணியெலாம் நிறைய போயிட்டுருக்கிறதுனால அங்கே ஒரே நீர் வாத்து, அதுதான் அந்த இது கேப்சர் பண்ணியிருக்கேன். Thank you friends. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை என்னுடைய வீடியோவுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.